ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். இது உங்களுக்கான நேரம் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்து கொள்ளணும் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச புது புது கடிஜோக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நேம் மென்ஷன் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுடைய கடிஜோக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒருத்தனுக்கு செம்மையாக பசியான். ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு மழையில் நனைஞ்சானா, உடனே பசி போயிடுச்சான். எப்படி? ஹஹா, ஏன்னா அவன் அடமலையில நனைஞ்சானா, அதான் பசி போயிருச்சான்.
<laughs> No, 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 no.
Second question, ஒருத்தன் இன்னொரு ஒருத்தனை சிரிக்க வைக்க முயற்சி பண்ணானா, உடனே குலை முயற்சின்னு ஜெயிலில் போட்டாங்களாம். ஏன்? ஹஹா, ஏன்னா பஸ்ஸில் தொங்கிக்கிட்டு இருந்தவனை கிச்சு கிச்சு முட்டினானா, அதான்.
<laughs> No, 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 no.
Third question, எல்லா சீலையும் குளிக்கலாம், ஆனால் ஒரு சீல மட்டும் குளிக்க முடியாது. அது என்ன சீ? ஹஹா, அதாங்க மிக்சி.
<laughs> No, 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 no.
Fourth question, ஒருத்தன் கால்குலேட்டரை எடுத்து தலையில வச்சுக்கிட்டே இருந்தானா. ஏன்? ஹஹா, ஏன்னா அவங்க அப்பா சொன்னாங்களாம் அறிவை பெருக்க சொல்லி.
<laughs> No, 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 no.
Fifth question, ஒரு கணவன் மனைவிக்கிடையில சண்டையா, விவாகரத்து வாங்க கோர்ட்டுக்கு போனாங்களாம். அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க வக்கீல் ப்ரூ காஃபி தூள் கொண்டு போனாராம். ஏ? ஹஹா, ஏன்னா அன்பின் பெயர் ப்ரூவா, அதான் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க ப்ரூ காஃபி தூள் கொண்டு போனாராம்.
<laughs> No, no, no,
Last வீடியோக்கான subscriber Jayaselvi Jhansi S. And next subscriber R S R Ideas Nithila Nithila. Another subscriber Sivan King Vinitha Kulanjanathan. Another subscriber Sunilkumar Thandapani Priya Vasahi. And next subscriber Rajaram Ramamurthy Kanishka Kani. Another subscriber Vasantha Nivetha. And next subscriber Very Ulagam Chandreyan Chandreyan. Another subscriber S M S V Puthur Jackson Randy. Another subscriber Priya Thangaraj Vinayak Kumar Vijay. And last subscriber Sudha Dhanush Srihari. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இது மாதிரி உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வரணுமா? அப்போ மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அண்ட் கூடவே கமெண்ட் பாக்ஸில் டன் சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோட உங்களுடைய நேம் மென்ஷன் பண்ணி நம்மளுடைய வீடியோவில் வரும். Thanks for வாட்சிங். சிரிப்போடு கலந்து ஒரு சின்ன தத்துவம். சிலரோடு ஒப்பிடும்போது வெற்றியடைந்தது போலவும் சிலரோடு ஒப்பிடும்போது தோல்வியடைந்தது போலவும் இருக்கும். உண்மையில் எவரோடும் ஒப்பிடாத போதே மகிழ்ச்சி நிலைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.